எண்ணூர் அனல் மின் நிலைய கருத்து கேட்பு கூட்டம். உண்மையிலே அனல் மின் நிலைய கருத்து கேட்பு கூட்டம் நான் இதுக்கு முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி அனல் மிகுந்ததாக தான் இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுக அடிப்பொலிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அந்த நரி கூட்டத்தோட ஊழ கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நான் ஏற்கனவே அந்த முந்தின நாள் வீடியோவில் சொல்லியிருப்பேன், காணொலியில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ஒரு சாரார் கூட்டத்தை திமுக வந்து தயார் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது எங்களுக்கு வேலை வாய்ப்பு, இது எங்களுக்கு வாழ்வாதாரம், அதனால் வந்து எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி துட்டு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் இந்த கண் துடைப்பு நாடகம். அதாவது இதுக்கு பின்னணியத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா, நிலக்கரி ஊழல், வெளிநாட்டு அரசால் தேடப்படுகின்ற குற்றவாளியான அதானியின் வருகை, மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜெயிலிலிருந்து வெளியே வந்த வருகை, இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முடிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த அனல் மின் நிலைய திட்ட விரிவாக்கம் ஏன் இவ்வளவு வேகம் எடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். எல்லாருக்குமே புரியுது, இது ஒரு கூட்டம் இப்படி வரும் அப்படிங்கிறது புரியுது. அதே மாதிரி தான் காலையிலே நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக சுற்றுச்சூழல் பாசறை வந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அதில் போய் உட்கார்ந்துருந்தப்ப கவனித்தது அதுதான். திமுகவின் அள்ளக்கைகள், அதாவது நரி கூட்டம் ஊழ போட்டுக்கிட்டு இருந்தது. உண்மைதான். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூச்சல், ஒரு குழப்பம். அது வந்து மற்றவங்க பேசக்கூடாது, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடாது, அதே மாதிரி வந்து மண்ணின் மைந்தர்கள் தான் பேசணும், வேற யாரும் பேசக்கூடாது அப்படின்னா. அப்போ தான் சீமான் அவர்கள் 15 நிமிஷம் சம்மட்டியால் அடித்த மாதிரி அதோட பாதகத்தை சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல எடுத்த உடனேயே நாம் தமிழர் சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் வந்து அதை பற்றின புள்ளி விவரத்தோட சொன்னாங்க. அதில் புள்ளி விவரத்தில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான இது என்னென்னா, எப்படி இது வந்து மக்கள் ஆரோக்கியத்துக்கு கேடோ, நிலம், நீர், மாசு மூன்றுக்கும் கேடோ, அதே விதத்தில் நல்லா ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே இருக்கிற இந்த அனல் மின் நிலையத்தில் 62% தான் மின் உற்பத்தியே நடக்குதாம். அதை முழுமையாக பண்ணினாலே இந்த விரிவாக்கம் தேவையில்லை. இது ஒரு தேவையற்ற, ஒரு பயனற்ற, அதாவது தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறத அந்த சகோதரன் வந்து தெளிவாக எடுத்து சொன்னாங்க. அப்பவும் இந்த நரி கூட்டம் ஊழ விட்டுட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்தாங்க. அண்ணன் வழக்கம் போல் தன்னுடைய இயற்கையோட அது எவ்வளவு சீரழிக்கும், மனித குலத்துக்கு எவ்வளோ ஆபத்தானது அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி தான் நம்ம கருத்துக்கள் மாதிரி தான், அதாவது நாம் தமிழர்களெல்லாம் பயணித்தாலே அண்ணன் கருத்துக்களோட ஒத்து போகிறவங்களால தான் பயணிக்க முடியும். சின்ன சின்ன வேறுபாடுகள் எல்லாருக்கும் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும். அதை களைஞ்சிக்கிட்டு தான் ஒருமித்த கருத்து பெரும்பான்மையில் எது இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். பெரும்பான்மையான கருத்துக்கள் அண்ணனுடைய எண்ணங்களோடு அண்ணனுடைய பேச்சோடு ஒத்து போகிறனால தான் அதில் பயணிக்க முடியும். முரண்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதை பற்றி இவ்வளோண்டு இருக்க முரணை பற்றி பேசி ஒரு பெரிய ஒரு நல்ல காரியத்தை விட்டுற முடியாது. அப்போது என்னன்னா, நான் கூட காணொலியில் சொல்லியிருந்தேன், நீங்கள் இந்த அனல் மின் நிலையத்தை ஆதரிக்கிறவங்க, அந்த திமுக பிரமுகர்கள் இல்லை மின்சாரத்துறை அமைச்சர், ஏன் முதல்வர், துணை முதலமைச்சர் எல்லாருமே போய் அந்த அனல் மின் நிலையம் பக்கத்திலேயே மாளிகை கட்டுங்க, உட்காருங்க, உட்காந்து பாருங்க, நாங்களே இருக்கோம், எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு நிரூபிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் அண்ணனும் சொல்லிட்டு போனாங்க. இது வந்து அண்ணனுக்குள்ளே ஏற்கனவே இருந்த எண்ணங்கள் தான், இப்படி தான் இருக்கும் அப்படின்னா நீ உட்காரப்பா, நீ இரப்பா அப்படின்னு சொல்கிறது தான். நானும் அதுதான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் முதல்வர், துணை முதல்வர், மின்சாரத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் ஒரு பெரிய மாளிகை கட்டுங்க, அந்த அனல் மின் நிலையம் பக்கத்தில் மாளிகை கட்டுங்க. அவங்க மாளிகை எதை தொடரும் தெரியுமா? இந்த சிம்னி மூலம் நாங்கள் இவ்வளோ உயரத்துக்கு சிம்னி அமைக்கிறோம், அந்த சிம்னி மூலம் நாங்கள் வந்து காற்றில் வந்து அதை சுத்தப்படுத்தி அனுப்பிடுறோம், அது வந்து அப்படியே மேலேயே போயிடும், கீழே மக்களுக்கு வராதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த சிம்னி உயரத்துக்கு நீங்கள் மாளிகை கட்டுங்க. கட்டி ஒரு பால்கனி வைங்க, பெருசாக பால்கனி வைங்க, இல்லை மொட்டை மாடியில் நீங்கள் அமைச்சர் பெருமக்கள் உங்கள் குடும்பத்தோட, முதல்வர் பெருமக்கள் உங்கள் குடும்பத்தோட அந்த காற்றை அப்படியே சுவாசிங்க. ஏன்னா நீங்கள் வாழும்போதே சொர்க்கத்தை பார்க்கலாம். என்னடா இது சொர்க்கத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்களாம் எப்படி தெரியுமா, பூமியை பூமியாக அனுபவிக்க மாட்டீங்க. பூமிக்கு என்னென்ன தகவமைப்புகள் இறைவனாலோ இயற்கையாலோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை அப்படியெல்லாம் அனுபவிக்க மாட்டீங்க. நீங்கள் வாழும்போதே சொர்க்கத்தில் வாழணும்னு நினைக்கிறவங்க. அதுக்காக அவ்வளோ கொள்ளை அடிப்பீங்க, அவ்வளவு பொன் தகடுகளில் தான் நீங்கள் வாழணும்னு நினைப்பீங்க, பொற் மாளிகையில் தான் வாழணும்னு நினைப்பீங்க. இயற்கை அழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பம் வந்து பினாமி சொத்துக்களோட அப்படி இப்படி இருக்கணும்னு நினச்சி அந்த பூமியிலேயே சொர்க்கத்தை பார்த்துடணும்னு நினைக்கிற ஆட்கள் நீங்கள். அப்போ நீங்கள் கண்டிப்பாக சொர்க்கத்தை பார்க்கணுன்னா இது மாதிரி அனல் மின் நிலையம் பக்கத்தில் அந்த சிம்னி உயரத்துக்கு மாளிகை கட்டி அந்த காற்றை நீங்கள் சுவாசிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வாழும்போதே சொர்க்கத்தை பார்க்கலாம், ரொம்ப லெகுவாகவும் சொர்க்கத்தை பார்க்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட ஆலோசனை. இந்த ஆலோசனை நல்லா இருக்கும். நீங்கள் வந்து என்றைக்குமே சொர்க்கத்தில் மிதக்கணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு எந்த ஒரு என்ன வேகமாக சொர்க்கம் கிடச்சிரும், எந்த ஒரு தாமதமும் இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் சீக்கிரமாக சொர்க்கம் கிடைக்கும். அதனால் அந்த சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக நீங்கள் எல்லாரும் உங்கள் மாளிகைகள், நீங்கள் வாங்கி போட்ட நல்ல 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 பூமியில் நிலங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த எண்ணூர் மக்களுக்கு கொடுத்துட்டு, தியாகம் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த அனல் மின் நிலையம் பக்கத்தில் ஒரு பெரிய மாளிகையை கட்டி உங்களுடைய அமைச்சர்கள், முக்கியமாக அந்த அமைச்சர்கள் யாரெல்லாம், சுகாதாரத்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், அப்புறம் அவருக்கு உங்களுக்கெல்லாம் தலைவரான முதலமைச்சரும் துணை முதலமைச்சர், இப்படி இந்த ஒரு 4 குடும்பம் அதில் மாளிகை கட்டி இருந்துட்டீங்கன்னா கூட போதும், நீங்கள் சொர்க்கத்தில் வாழலாம். சரியா? அடுத்தது அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் இந்த திமுக நரி கூட்டம் இருக்கு இல்லையா, அது ஊழ போட்டுகிட்டே இருந்தது. அப்போ நாங்கள் இங்கேருந்து சொல்கிறோம், அதாவது அடுத்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது, அடுத்த ஊர்க்காரங்க வந்து பேசக்கூடாது, மண்ணின் மைந்தர்கள் தான் பேசணும் அப்படின்ட்டு. நாங்களும் அதை தான் சொல்கிறோம். எங்களை மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் மண்ணின் மைந்தன், இயற்கை நேசன், உயிர் நேய மனிதன், அவரு தான் எங்களை ஆளணும்னு நாங்களும் சொல்கிறோம். எங்களை மட்டும் பிரிவினைவாதிங்கிறீங்க. மண்ணின் மைந்தர்கள் தான் பேசணும்னா அங்கே கூடியிருந்து ஊழ விட்ட நீங்கள் எல்லாரும் அந்த மண்ணின் மைந்தர்களா? நீங்கள் எல்லாரும் அந்த மீனவ குடிகளா? நீங்கள் எல்லாரும் அந்த பூர்வ குடிகளா? கிடையாது. அங்கே இருக்க பூர்வ குடிகளை எல்லாம் இடம் மாற்றிட்டு அந்த பூர்வ குடிகளை அவங்களோட மீனவ தொழிலே வச்சுட்டு நீங்கள் பெரிய பெரிய படிப்பு படித்தவங்கெல்லாம் திமுகவை பிடிச்சி தொங்கி திமுகவுக்கிட்ட அதாவது என்ன சொல்கிறது, அந்த கான்ட்ராக்ட் பேஸில் வந்து எங்கேருந்தோ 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 வந்து நீங்கள் குடியேறி இருக்கீங்க. நீங்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாது. உங்களோட பூர்வீகத்தை நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு தோண்டி பார்த்தா நீங்களே அந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாதுங்கிறது தெரியும். அது உங்களுக்கும் தெரியும். சரி, அப்போ தான் நாங்கள் கீழே இருந்து தான் சொல்லிட்டு இருக்கோம், மண்ணின் மைந்தர்கள் தான் பேசணும்னா அந்த கூட்டத்தில் பேச பேச எதிர்ப்பு வர வர நாங்களும் கத்திட்டு என்ன சொல்கிறோம்னா, மண்ணின் மைந்தர்கள் தான் பேசுகிறோம்னா எங்களுக்கு மண்ணின் மைந்தர்கள் தான் இப்போ ஆளணும். எதுக்கு வந்து அப்போது போராடினாங்க, எத்தனையோ பேர் போராடினதெல்லாம் சொல்கிறாங்களே, அவங்களாம் அவங்க ஊருக்கு மட்டும் போராடி இருக்க வேண்டியதானே, ஏன் மொத்த தமிழ்நாட்டுக்காகவும் போராடினதாகவும் மொத்த தமிழ்நாட்டோட பெருமையை ஏன் அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதே அப்படியே மேகமாய் வேகமாய் வந்த மேகா என்ற ஒரு பெண் முதல்ல வந்து அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவங்க பேச வந்தோம்னா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடாதுன்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நான் கிடையாது, நான் இதை பேச வந்த ஒரு படித்த இளம்பெண், இந்த ஊர் பெண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் ஒரு எம்எல்ஏவா அந்த திமுக ஒரு பிரமுகர் வந்து தட்டி பறித்து மைக்கை பிடிச்சி பேசிட்டாரு. அப்போ அவங்க புலம்பிட்டு இருந்தாங்க, அதை எப்படி பேச வர்றதை பேச விடாமல் இருப்பீங்க அப்படின்ட்டு. பிறகு திருப்பி அவங்க வந்து வம்படியாக பேசிதான் ஆவேன்னு மைக்கை பிடிச்சாங்க. விளாசு விளாசுன்னு விளாசு தள்ளினாங்க. அவங்க கேட்ட கேள்வி, நீங்கள் கொண்டாடுகின்ற ஈவேரா என்ற காட்டுமிராண்டி சாரி மனிதர், அவர் வந்து ஈரோட்டில் பிறந்தவர் தானே, அவர் ஏன் மொத்த தமிழ்நாட்டுக்காகவும் போராடினாரு, ஏன் மொத்த தமிழ்நாடு அவரை கொண்டாடுது, அவர் ஈரோட்டுக்கு மட்டும் போராடிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி தான் ஐயா கருணாநிதி அவர்களே, நீங்கள் ஓங்கோலுக்கு போய் முதல்வராக இருக்க வேண்டியதானே, கருணாநிதி அவர்களின் மகன் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஓங்கோலில் ஆந்திராவில் போய் தேர்தலில் நின்று நான் இந்த மண்ணின் மைந்தன்னு சொல்லி அங்கே முதல்வராகுங்க, ஏன் எங்களை ஏமாற்றிட்டு எங்கள் இடத்துலையே வந்துக்கிட்டு எங்களே திட்டிக்கிட்டு எங்களை நாசப்படுத்திட்டு எங்களை பிரித்து பார்த்து பிரித்தாளும் சூழ்ச்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் எதுக்கு இந்த வெத்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க அழகாக கேட்டாங்க. கேட்ட பிறகு வாய் எல்லாருக்கும் அடைச்சி போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த பெண் ஒரு இஸ்ரோவில் நல்ல சூழியல் சம்மந்தமாக படித்த பொண்ணு. அவங்களுக்கு அந்த சூழியல் விவகாரங்கள் தெரிஞ்சனால அது எவ்வளோ கேடு எவ்வளோ பாதகங்கிறத சொன்னாங்க. சொல்லிக்கிட்டு நான் இந்த திருவொற்றியூர் பொண்ணு தான். ஆனால் பாருங்களேன், யார் கேள்வி கேட்டாலும், யார் நியாயமாக கேள்வி கேட்டாலும், யார் ஆளும் தர்க்கத்தை தைரியமாக அவர்கள் செய்த தப்பை சுட்டி காட்டி உரக்க பேசினால் நாம் தமிழர் என்று சொல்லப்படுறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் நாங்கள் நிற்கிறோம். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கும் இருக்குது. நான் வந்து குழந்தைகள் நல குழுமத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பணியாற்றிட்டு இருக்கும்போது இந்த இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயாவை தேர்ந்தெடுத்திருக்கோம் இல்லையா, இந்த தேர்தல் வருது. இந்த தேர்தல் வரும்போது நான் சில கருத்துக்களை என்னுடன் பணியாற்ற வந்த எங்கள் குழுவில் 5 பேர் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒருத்தர்கிட்ட அவங்க எதேச்சையாக அந்த தேர்தலை பற்றி பேச்சு வரும்போது நீங்கள் எதுக்கு ஓட்டு போடுவீங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்கிறேன், நான் இந்த அதிமுக திருடர்களுக்கும் போட மாட்டேன், திமுக திருடர்களுக்கும் போட மாட்டேன், காங்கிரஸ் பாஜக எதுக்குமே போட மாட்டேன், இந்த நாலுமே எனக்கு பிடிக்காது, நாலுமே கொள்ளைக்கார கட்சி. இந்த வார்த்தை தான் நான் சொன்னது, கொள்ளைக்கார கட்சி. இந்த கொள்ளைக்கார கட்சிகளுக்கு போனால் நானும் திருடிங்கிற பேர் வருவோம், அதனால நான் இதுக்கெல்லாம் போட மாட்டேன், நான் ஒரு மாற்று கட்சிக்கு போடுவேன் அப்படின்னு உடனே அது கொஞ்சம் வாதமாக மாறுது. அப்போ நான் சில கருத்துக்களை முன் வைக்கிறேன். முன் வைக்கும்போது அது அவங்களால திருப்பி அதை பதில் பேச முடியலை. திருடனா திருடன்னு சொல்லும்போது ஒத்துக்கிட்டு தானே ஆகணும், என்ன தான் பண்ண முடியும், எவ்வளோ தான் முட்டு கொடுக்க முடியும். அப்புறம் அப்போ அவன் அதில் இருந்த ஒரு என்னுடன் பணியாற்றிய ஒரு ஐயா அவர்கள் சொன்ன கேட்ட ஒன்று, நான் அப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சின்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அப்போ நான் நாம் தமிழர் கட்சி பக்கம் என்னுடைய பார்வை இல்லை. நாம் தமிழர் கட்சி பக்கம் எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. தெரியாதுன்னா இதோட ஆழம் அப்போல்லாம் எனக்கு புரியலை. ஒரு மக்களுக்காக நிற்கிற ஒரு கட்சின்னு அப்போ என் பார்வையில் படலை. அப்போ வந்து அண்ணன் பேசுனதை வச்சு ட்ரோல் பண்ணிகிட்டே போட்டுட்டு இருந்தனால அந்த 4 லைன் அந்த ரெண்டு வார்த்தைகளை பிடிச்சிக்கிட்டு இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தனால நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான ஆள் அப்போ கிடையாது. ஆனால் என்ன முத்திரை குத்துறாங்கன்னா, நான் இல்லை இல்லைன்னு சொல்லுறேன், இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான ஆள் நான் இல்லை, நான் வேற வேற ஒன்றுக்கு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒன்று வேற ஒரு கட்சிக்கு போடுவேன், மாற்று கட்சிக்கு, இல்லைன்னா நோட்டாக்கு போடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க நம்பவே இல்லை. இறுதி வரைக்கும் அவங்க சொன்னது எனக்கு தெரியும், நீ சொல்கிறதுக்கு மறுக்கிற, நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட போகிறீங்க, நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஆளுன்னே சொன்னாங்க. அப்போவே பாருங்களேன், நம்ம வந்து உரக்க பேசினால், உண்மையை பேசினால், நேர்பட பேசினால், கருத்து கருத்தாக பேசினா பாயிண்ட் பாயிண்டாக அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி பேசி ஆளும் வர்க்கங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் திமுக மட்டும் இல்லை, அதிமுகவோட அந்த துப்பாக்கி சூடுலேருந்து ஜல்லிக்கட்டுல போலீஸ் கொளுத்தி விட்டுச்சே, அப்பாவிகளை அடித்து கொன்னாங்களே, இது எல்லாத்தையுமே பேசி காங்கிரஸ் வந்து தமிழர்களுக்கு செய்கிற துரோகம், பாசகவோட மதவெறி எல்லாத்தையுமே பேசும்போது இயல்பாகவே நம்மளை என்னன்னு முத்திரை குத்துவாங்கன்னா நாம் தமிழர் அப்படின்னு முத்திரை குத்துவாங்க. அது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அப்புறம் வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு அப்படின்னு சொன்னீங்களே, இந்த வேலைவாய்ப்பை பற்றி தீவிரமாக ஆலோசிக்கிற இல்லை யோசிக்கிற சிந்திக்கிற ஒரு கட்சி அது எதுன்னா நாம் தமிழர் கட்சி தான். வேலைவாய்ப்பு முக்கியம்தான், வேலைவாய்ப்பு உங்களுக்கு வேணும் தான். அந்த வேலைவாய்ப்பு இப்படி உங்களை கொன்று தின்று உங்களை வந்து ஆரோக்கிய கேடாக்கி உங்கள் உயிருக்கு உலை வைக்கிற ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்து தான் உங்களுக்கு வேலை வாய்ப்புன்னா அது மாதிரி ஒரு முட்டாள்தனம் கிடையாது. இதே மின்சாரம் தேவையான தேவை தான். அதுக்கு தான் சூரிய மின் தகடுகள்லேருந்து சூரிய ஒளி மின்சாரம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, இயற்கையான வாய்ப்பு இருக்குது. சூரிய வெப்பம் வீணாக தான் போகுது. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கணக்கில் அடங்காத அந்த வெப்பமானது விரயமாயிட்டு தான் போகுது. உங்களுக்கு இப்போ சூரிய தகடு மாட்டி அதுலேருந்து மின்சாரம் எடுத்த உடனே வெளிச்சத்தில் எந்த குறையும் வந்துட போகிறதில்ல, அதே வெளிச்சம் தான் இருக்க போகுது. நீங்கள் வெளிச்சத்தையும் அடைஞ்சிக்குவீங்க, மின்சாரத்தையும் எடுத்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அதே மாதிரி பொருளாதார முதலீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவல்லாம் கிடையாது. அவங்க அவங்க அவங்கவுங்க வீடுகள்லையே மொட்டை மாடிகளில் வச்சு தன்னுடைய சொந்த தேவைக்காக மின்சாரத்தை எடுக்கிற அளவுக்கு சூரிய தகடு மின்சாரம் எளிமையான ஒன்றா, எளிமையான முதலீடு கொண்டதாக, அதிக லாபம் கொண்ட ஒரு விடயமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலில் அண்ணன் சொல்கிற மாதிரி கடலில் காற்றாலை அமைத்து, ஏன்னா கடலுங்கிறது காற்று மிகுந்தது, அந்த காற்றின் வேகத்தினால தான் அலைகளே உருவாகுது. அப்போ அப்பேற்பட்ட அந்த காற்றை நம்ம உபயோகித்து கொள்ளலாம். அப்போ அதை பண்ணலாம், அதுவும் இயற்கையானது. அதில் எந்த ஒரு கெமிக்கல், அதாவது வேதியியல் பொருட்களும் நம்மளுடைய உயிரை உருக்குலைக்கிற எந்த ஒரு வேண்டாத பொருட்களோ இல்லை நம்முடைய நீர், நிலம், காற்று மாசுபடுற அளவுக்கு எதுவுமே அதில் இல்லை. அதாவது கழிவுகள் தங்காத ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாலைவனங்கள், எவ்வளோ ராஜஸ்தான் பாலைவனம், அந்த பாலைவனம், இந்த பாலைவனம்னு நம்மக்கிட்ட அவ்வளோ பாலைவனங்கள் இருக்குது. அங்கேயும் சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் எடுக்கலாம். அதே நேரம் காற்றும் அங்கே வந்து பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா காற்றோட வேகம் அதிகமாக தான் இருக்கும் அங்கேயுமே. அப்போ காற்றாலைகள் நிறுவி அதுலேருந்தும் மின்சாரம் எடுக்கலாம். சூரிய தகடுகள் பதிச்சு நீங்கள் அந்த விவசாயிகளை கொன்று நல்ல நிலத்தை வாங்கி அவங்கள கூறு போட்டு அவங்களுக்கு பண ஆசை காட்டி நல்ல நிலத்துல தான் நாங்கள் சூரிய தகடு மாட்டுவோம் அப்படின்னு ஒத்த காலில் நிற்காம நீங்கள் இது மாதிரி தரிசு நிலங்கள் இல்லைன்னா பாலைவனங்களில் இந்த முறையை கொண்டு வந்து அதன் மூலமாக மின்சாரம் இந்தியா முழுமைக்கும் அனுப்பலாம். இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கமிஷன் வாங்கிட்டோம், ஒரு தொகை பெருசாக வாங்கிட்டோம், அதுக்கு நாம் வந்து பதிலுக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நின்னீங்கன்னா நீங்கள் போகும்போது ஒன்றை கூட எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. பரவாயில்ல, நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம், எங்கள் தலைமுறை அனுபவிக்குமே அப்படின்னா தலைமுறை அனுபவிக்கிறதுக்கு தலைமுறை இருக்கணுமே, உயிரோடு இருக்கணுமே, சுகாதாரமாக இருக்கணுமே. இந்த காற்றையும் இந்த நிலத்தையும் இந்த நீரையும் தானே அவங்க உபயோகிக்க போகிறாங்க. அப்போ அது ஒன்றும் உங்களுக்கு கேடுபடாதா? உங்களுக்கு என்ன இந்த இரும்பாலையா உடம்பு செஞ்சுருக்கு? இதே சதை, இதே ரத்தம், இதே என்ன சொல்கிறது தொற்றுகளால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகளில் தானே உங்களுக்கும் நீங்களும் உங்கள் தலைமுறைகளும் உருவாகும். அதனால் இந்த எகத்தாளம் இதெல்லாம் விட்டுட்டு இது நம்முடைய தலைமுறையின் நீங்கள் காற்றில் பரவுது பொல்யூஷன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த மண்ணின் மைந்தர்கள் எங்களுக்கு தான் பாதிப்பா இல்லையான்னு நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் என்ன காற்றுக்கு வேலியாக போட்டு வச்சுருக்கீங்க? நீங்கள் அங்கே சிம்னி வழியாக விடுற காற்று தான் இங்கேருந்து வந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகும், கன்னியாகுமரி வரைக்கும் போகுமே. அப்போ பாதிப்படையாதா? அந்த காற்று சுவாசிக்கிறவங்க எல்லாருக்கும் தானே பாதிப்பு. என்னவோ இவங்க காற்றுக்கு அப்படியே வேலி போட்டு அங்கே போகிற காற்று 800க்குள்ளேயே நிற்கிற மாதிரி கதை விட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது மூளை பயன்படுத்தணும். இந்த பாஜகவுக்கு தான் மூளையை கழட்டி வச்சுட்டு பேசுவாங்கன்னா அதோட நட்பு பாராட்டி அதோட கூடி குழாவி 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 உங்களுக்கும் மூளை மழுங்கி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி சும்மாவும் இருக்காது. அடுத்தது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் இடையில நீதிமன்ற வாசலில் ஒரு வக்கீலை வெட்டி கொன்னாங்க கதற கதற. இப்போ ஒரு ரவுடி இல்லை ஒரு குற்றவாளியை நீதிமன்ற வாசலில் கொன்றிருக்காங்க. போலீஸ் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த போலீஸ் வந்து அதான் எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த காவலர்கள் கையில் துப்பாக்கி உண்டு. துப்பாக்கி இல்லாட்டாலும் காவலர்களோட வேலை என்னது? பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறது. அதுக்கு தான் சம்பளம் வாங்குறாங்களா? லஞ்சம் வாங்கும்போது மட்டும் பல்ல காட்டிட்டு நல்லா வாங்க தெரியுது, கை அப்படி நீளுது. ஆனால் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கு ஒருத்தன் வந்து வெட்டுறான், அவன் ரவுடியாக இருக்கட்டும் கொலைகாரனாக இருக்கட்டும், தண்டனை கொடுக்க வேண்டியது சட்டம் தானே தவிர மனுஷங்க கிடையாது. ஆளாளு வாக்கில் நியாயம் தீர்த்துடலான்னா அப்போ சட்டம் வேண்டாம், போலீஸ் வேண்டாம், எங்களோட வரி பணம் சம்பளமாக வாங்கி நீங்கள் எதுக்கு சொகுசாக 7 வீடு 4 வீடு கட்டிகிட்டு இருக்கணும்? நீங்கள் எதுக்கு முதலமைச்சராக இருக்கணும்? நீங்கள் எதுக்கு அமைச்சராக இருக்கணும்? எதுக்கு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் இதெல்லாம் எதுக்கு? தேவையே இல்லை. அவங்கவுங்க யார் பாதிக்கப்பட்டாங்களோ பழி தீர்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக தான் காவலர்களை அங்கே நிப்பாட்டியிருக்கு. உங்களால் வெட்டுறவனை உங்களுக்கு உயிர் பயமா? அப்போ எதுக்கு அந்த காக்கி சட்டையை போட்டுட்டு அங்கே வரீங்க? உங்களுக்கு உயிர் பயம் ரவுடிகளால் நீங்கள் அப்படின்னா இராணுவத்துக்கு ஒருத்தர் போக முடியுமா? போரில் சாவுன்னு தெரிஞ்சு தான் இராணுவத்துக்கு போகிறாங்க. அதே மாதிரி இராணுவத்துக்கு குறையாத மதிப்புள்ளது தான் இந்த காவல்துறை. ரவுடிகளால் சாகலாம். ஒரு பரோலுக்கு போவீங்க, அங்கே ஒரு குண்டு வெடிப்பு அந்நிய சக்திகளாலேயோ இல்லை தீய சக்திகளாலோ வச்சா அதில் உயிர் போகலாம். தலைவர்களுக்கு பாதுகாப்பாக போகும்போது நீங்கள் அவங்கள காப்பாற்றுற வேலையில் உயிரிழக்கலாம். எத்தனையோ விதங்களில் உங்கள் உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது. தெரிஞ்சுட்டு தானே அந்த வேலைக்கு போகிறீங்க, தெரிஞ்சுட்டு தானே அந்த வேலைக்கு வாங்குறீங்க வர்றீங்க. சம்பளம் வேற கிம்பளம் வேறன்ட்டு அப்படியே கிடைச்சா போதும் அந்த காக்கி யூனிஃபார்ம்ட்டு ஓடி வரீங்க இல்லையா? இப்போ ரவுடி செத்ததுக்காகலாம் நாங்கள் வருத்தப்படலை, இந்த ரவுடியோட உயிர் போச்சே அப்படின்லாம் வருத்தப்படலை. நீங்கள் கடமையை செய்ய தவறிட்டீங்க அப்படிங்கிறது தான் எங்களோட இது. நீங்கள் வந்து அப்போ எங்களுக்கு சந்தேகம் வருது, உங்களுக்கு தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கா, நீ உங்களோட சமிக்கையில் தான் இது நடக்குதா, உங்கள் கண்ணசைவில் தான் இது நடக்குதா அப்படிங்கிறது வருது. உங்களுக்கு உயிர் பயம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எதுக்கு அங்கே காக்கி சட்டை போட்டுட்டு வர்றீங்க? வெறும் சம்பளம் வாங்கணும், நல்ல சொகுசாக இருக்கணும், 7-8 குடும்பத்துக்கு அள்ளி வீசணும், இதுதானே உங்களுக்கு வேலை. சொல்லிட்டா மட்டும் கோவம் வந்துடும். ஆனால் எவ்வளோ எவிடன்ஸ் இருக்குது, எவ்வளோ யாரும் நேர்மையாக இல்லை, யாருமே ஒரு குடும்பம் குட்டினும் வாழலை.
நீங்கள் பண்ணுற அக்கப்போர், பெண் காவலர்கள் யூனிஃபார்மோட குடிக்கிற வீடியோன்ட்டு எல்லா அசிங்கங்களும் எல்லாம் உங்களோட ஆடியோ வீடியோ எல்லாமே இறஞ்சி கிடக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறது ஒன்றும் பெரிய குத்தம்லாம் கிடையாது, உண்மையை தான் சொல்கிறோம். இப்படி ஒரு சீர்கேடான சட்டம். எனக்கு என்னன்னா, எப்படி உங்களால் கண்ணு முன்னாடி உங்கள் வேலையே காவலன், காவல் காக்கிறது தான். உயிரே போனாலும் காவல் காக்கணும். அந்த ரவுடியை காப்பாற்றி நீங்கள் தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ரவுடி தானே கொல்றான் சாகட்டும் அப்படின்னா, அப்போ எல்லார் கையிலையும் நீதி நியாயம் கொடுத்துட்டோம்னா, நாங்களே சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வேலையே இல்லை, நீங்கள் இருக்க வேண்டாம், வீட்டுக்கு போங்க, காவல்துறையே வேண்டாம், சட்டமாவது ஏதாவதுன்ட்டு போயிட்டே இருக்கலாம். கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு வேலை பாருங்கள், மனசாட்சியோட சாபங்களை வாங்கி தொலைக்காதீங்க. நீங்கள் செய்கிற தப்புகளுக்கு நீங்கள் வேணால் மாளிகை கட்டலாம், 7 வீடு கட்டலாம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களை சொகுசாக வைக்கலாம். ஆனால் சாபங்களை வாங்கி பிள்ளைங்களை தூங்க விடாத இரவுகளை பார்க்குற மாதிரி பண்ணிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா காவலன், அந்த காவல்துறை அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு இதாக இருக்கணும். அப்படி காவல்துறையினாலே செய் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. முதலமைச்சர் அந்த திமுகனாலே ரவுடிசம், வெட்டு, கொலை, குத்து, கொள்ளை, திருட்டு இதுதான் அப்படிங்கிற அந்த சொல்லாடலுக்கு கொஞ்சம் கூட இம்மி பிசகாமல் இருக்கிற ஒரு அரசுனா இந்த திமுக அரசு தான். இதுக்கடையில் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் போய் கிறிஸ்மஸ் விழால நானும் கிறிஸ்தவன் தான் சொல்ல பெருமையாக இருக்குது. எங்களுக்கு அருவருப்பாக இருக்குது. ஏன்னா என் கிறிஸ்தவ இறைவன் வந்து கொள்ளைக்காரர்களையும் திருடர்களையும் மக்களை பற்றி யோசிக்காத அரசனையும் அருவருக்கிறவர். அவர் வந்து மக்கள் விரோத அரசியல், மக்கள் விரோத அரசனை வந்து ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவாராம். எதனாலனா அவன் அநியாயம் பண்ணும்போது அவரால் பொறுக்க முடியாமல் போ உன்னோட இதோட முடிஞ்சுன்னு அப்படியே தூக்கி தள்ளிட்டு இன்னொரு ராஜாவை தூக்கி வைக்கிறவர். அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் நியாயத்தில் சந்தோஷப்படுற இறைவன். அதனால் இந்த திருட்டுத்தனம் பண்ணுறது, கொள்ளைக்காரம் பண்ணுறது, பினாமி சொத்து சேர்க்கறது, அருவருப்பான காரியங்களை பண்ணுறது, திருமணம் பண்ணியும் நடிகைகளோட கூத்தடிச்சிட்டு இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து கிறிஸ்தவன் கும்பிடுகின்ற கடவுள் இறைவன் விரும்பவே மாட்டார். அப்படி இதெல்லாம் செய்கிறவன் கிறிஸ்தவனாக இருக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரிதான், கிறிஸ்தவங்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரிதான், பெரிய பெரிய போதகர்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய பெரிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரிதான், லாட்ரி மார்ட்டினாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், திருடர்களையும் கொள்ளையர்களையும் மக்கள் பணத்தை வாயில் சுருட்டி போட்டு வாழ்வாங்கு வாழும் அரசர்களையோ தலைவர்களையோ இறைவன் தன்னுடைய கிறிஸ்தவனாக ஏற்றுக்கொள்றது கிடையாது. தயவு செய்து நானும் கிறிஸ்தவன்னு சொல்லி எங்கள் கிறிஸ்தவத்தை நீங்கள் அருவருப்பாக்காதீங்க, அவமதிக்காதீங்க. கிறிஸ்தவர்கள் வாழ்க்கைங்கிறது ஒரு புனிதமான வாழ்க்கை. அது வந்து அன்பு மட்டும் செய்யாதுங்க, நேர்மையாக வாழும், நேர்மையை விரும்பும், நேர்மையானவர்களோடு தான் கூட்டு சேரும், நியாயத்தோடு தான் பயணிக்கும்.